ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களாம் வந்து ஃபேமிலியாக வந்து எலிமரத்தாங்கோயில் போயிருந்தோங்க. ரொம்ப நாள் ஆச்சு நாங்கள் வெளியே போய் ஃபேமிலியாக வந்து. அதனால் இன்றைக்கி வந்து சடனாக பிளான் பண்ணி போனது தான். போகிற வழியிலே கொஞ்சம் பூவெல்லாம் வாங்கிட்டு, அப்புறம் சாமிக்கு தேவையான பூஜை பொருள், மாலை அது எல்லாமே வாங்கிட்டு, மேக்ஸிமம் எல்லா சாமிக்கு தேவையான பொருள் எல்லாமே நாங்கள் அந்தியூர்லேயே வந்து வாங்கிட்டோங்க. அப்புறம் நாம் வாங்கிட்டு வந்த பூவை வந்து தலையில் சூடியாச்சு. அப்புறம் மளிகை கடையில் வந்து சமைக்கிறதுக்கு தேவையான எல்லா பொருளுமே வாங்கியாச்சுங்க.
போய் பார்க்கல பூமியா என்ன?
போகிற வழியிலே பார்த்திங்கன்னா குருநாசாமி கோயிலில் வந்து நோம்பி முடிஞ்சிருச்சு. தூரி எல்லாமே அவுத்துட்டு இருந்தாங்க. இந்த சாமி கோயிலை வந்து தாண்டி தான் வந்துங்க எலிமரத்தாங்கோயிலுக்கு வந்து போகணும். ரொம்ப மிஸ் பண்ணுறேன். திரும்ப அடுத்த வருஷம்தான் இந்த நோம்பி வந்து கிடைக்கும். இன்னும் ஒரு வருஷம் வெயிட் பண்ணி ஆகணும். அப்புறம் சாமிக்கு போய் பழந்தேங்காய் வந்து நிமித்தியம் பண்ணியாச்சுங்க.
பாரு, ஆடு.
காலையிலேயே கிளம்பிட்டங்காட்டி நாங்கள் வீட்டில் எதுவும் சமைக்கல. அதனால் ஹோட்டலில் போயிட்டு சாப்பாடு வாங்கிட்டு அங்கேயே ஃபஸ்ட்டு உக்காந்து சாப்பிட்டோங்க. அங்கேயே வந்து ஆட்டாங்கல், அம்மிக்கல் எல்லாமே இருக்குங்க. ஆனால் நோம்பி டைமில் போயிருந்தீங்கன்னா செம்ம கூட்டமாக இருக்கும். நம்மளுக்கு வந்து சமைக்கிறதுக்கு கூட இடமே கிடைக்காது, அந்த அளவுக்கு கூட்டமாக இருக்கும். நாங்கள் வந்து இட நாளில் போனங்காட்டி வந்து எங்களுக்கு வந்து கூட்டம் இல்லை.
இந்த இது பட்டை இதுதான் நல்லா மணமா.
அதனால் நாங்கள் ஃப்ரீயாக சாமி கும்பிட்டு சாப்பாடெல்லாம் செஞ்சு சாப்பிட்டு வந்தோங்க.
அடுப்பே பத்த வைக்காம எங்க அங்க கிண்டிட்டு
நாங்கள் வந்து பிரியாணியும் சிக்கன் கிரேவியும் தாங்க பண்ணியிருந்தோம். அதுதான் சிம்பிளாக முடியும். இதே நாங்கள் குழம்பு வைக்கிற மாதிரி இருந்தால் சாந்தெல்லாம் ஆட்டி சின்ன வெங்காயம்லாம் உரித்து அந்த மாதிரி வைக்கணும். கொஞ்சம் லேட் ஆகுங்காக சிம்பிளாக வந்து பிரியாணியும் கிரேவியும் தாங்க பண்ணியிருந்தோம்.
ஹாய்
கீழே ஹாய்.
ஹாய்ன்னு சொல்லிட்டு ஃபோன் நோண்டிட்டு இருக்கிற.
என்ன வேணுங்களா?
நாங்கள் ஃபேமிலியாக வெளியே போய் ரொம்ப நாள் ஆச்சு. அதனால் சடனாக பிளான் பண்ணி நாங்கள் போனது தாங்க கோயிலுக்கு. செம்ம பிளேஸுங்க. ஏன் சொல்கிறேன்னா கோயில் வந்து நடுவில் சுற்றியும் வந்து நிறையா மரம் செடி சுற்றி பச்சை பசேன்னு அழகாக இருக்குங்க. கண்ணுக்கு பார்க்குறதுக்கே குளிராக அழகாக இருக்கும். உங்களுக்கு நான் வந்து கோயில் வந்து ஃபுல்லாக சுற்றி காட்டுற பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
இங்கே பாருங்கள் எவ்வளோ தொட்டல் கயிறு வந்து கட்டியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. எல்லாருமே சேர்ந்து தாங்க சமைச்சோம். ஆனால் வந்து அளவு எந்த அளவுக்கு மசாலா பொருட்கள் அந்த மாதிரிலாம் போடுறதெல்லாம் பார்த்திங்கன்னா எங்கள் கொழுந்தனார் ஒய்ஃப் தான் வந்து போட்டிருந்தாங்க. சூப்பராக சமைப்பா. நான் ஆல்ரெடி வீடியோலலாம் சொல்லியிருக்கேன். அப்புறம் கொஞ்சம் கடையிலேருந்து காஃபி வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதையும் ஊற்றி குடிச்சிட்டு இருந்தோம். அத்தை மாமா வந்து கொஞ்ச நேரம் கழித்து தான் வந்தாங்க. ஏன்னா காட்டில் வந்து காய் பறிக்கிற வேலைலாம் இருந்ததா, அதை முடிச்சுட்டு தான் வந்தாங்க.
அப்படியே ஏறல பாரு, ஆயில் சூடெல்லாம் ஒன்றுமே.
கிரேவிக்கு தாளித்து விட்டாச்சுங்க. பிரியாணி வந்து தம் போட்டாச்சு. இங்கே பாருங்கள், மழை வந்து தூத்தல் போட்டுகிட்டே வருது. அந்த வியூ பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
கண்ணாடி கிளாஸ் போட்ட மாதிரி அது ஒன்று தான் இருக்கும், வேற ஒன்றும் இருக்காது.
போதுமா? தண்ணி போதுமா வாசே? வேற அங்க எதுவும் இல்ல.
தண்ணி மொத்தம் போட்டாச்சு போட்டாச்சு, அது அதிகமாக போயிடுச்சு. கீழே வா, சாப்பிடு வா.
தயிர் கரண்டி இல்லையா? தயிர் கரண்டி இதுல எடுத்து
செவன் அப்பே குடிச்சு விட்டேன். மேலே கொஞ்சம் ஊற்று, கிரேவி ஊற்று.
வீட்டுல இருந்தா கரெக்டா அளவு தெரியும்.
அப்புறம் ஃபேமிலியாக உக்காந்து ஜாலியாக சாப்பிட்ருந்தோம்.
கடையில தெரியும்.
இந்த மாதிரி உக்காந்து சாப்பிட்றப்ப நம்மளுக்கே வந்து ஒரு பாசிட்டிவாக தோணும் இல்லைங்களாங்க. ஃபேமிலியாக உட்காந்து சாப்பிட்றப்ப எவ்வளோ ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும்ல, அந்த மாதிரி தான் எனக்கு இருந்தது.
நீ எடு, நீ எடு. அப்படியே ஆப்பு.
நான் வந்து என்ன பண்ணேன்னா கொஞ்சம் 7 அப் மட்டும் குடிச்சிட்டேன். கொஞ்சம் ஹெவியாக உள்ளே போயிடுச்சு. அதனால் ஒரு 4 பேர் வந்திருந்தாங்க. அவங்களுக்கும் சாப்பாடெல்லாம் போட்டுட்டு கொஞ்சம் பாத்திரத்தெல்லாம் கழுவி எடுத்து வச்சுட்டு மிச்சதெல்லாம் வந்து பாத்திரத்தெல்லாம் பேக் பண்ணி மூட்டை கட்டிகிட்டு இருந்தாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் உக்காந்து கதை பேசிட்டு அப்புறம் வீட்டுக்கு கிளம்பியாச்சு.
இனி அவ்வளோதாங்க. அடுத்தது எப்போ ஃபேமிலியாக கோயிலுக்கு வந்து சமைச்சு சாப்பிட போகிறேன்னு தெரியல. இருந்தாலும் ரொம்ப ஹாப்பியாக இருந்தது இன்றைக்கி.
இனியால் படித்து விட்டையா?
வர வழியிலேயே பேக்கரியில் நிறுத்தி ஒரு காஃபி ஒன்று குடிச்சிட்டு வீட்டுக்கு வந்துட்டாங்க. லாங் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.